மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வணங்கி, திராவிட மாடல் ஆட்சியில் பல ஆயிரக்கணக்கான திருக்கோயில்களை திருப்பணிக்கல் குடமுழுக்கல் செய்த நம்முடைய அரசு எனது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அருள்மிகு பசலிக்குட்டை முருகன் திருக்கோயில் பழமையான கோயில், அந்த திருக்கோயிலினை திருப்பணி செய்ய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடந்த கூட்டத்தொடரில் அறிவித்தார்கள். எனவே அரசு நிதியும் உபயதாரர் நிதி பெற்று உடனடியாக அந்த கோயிலை திருப்பணி செய்ய முன்வருவாரா என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தமிழ்கடவுள் முருகனுக்கு பெருமைக்கும் பெருமை சேர்க்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி என்றால் அதற்கு மாறுபட்ட கருத்து எந்த நிலையிலும் இருந்து வர எழுவதற்குண்டான சூழல் இல்லை. இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் 13 கோடியே 40 லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் உபயதார் நிதியாக நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றவர்களும் இணைந்து 7 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார் நிதி வழங்கியிருக்கின்றார்கள். மீதம் இருக்கின்ற நிதியும் துறையின் சார்பிலே பொதுநல நிதி ஆணையர் பொதுநல நிதியிலிருந்து வழங்குவதற்கு பரிந்துரை வந்திருக்கின்றது. ஆக வெகு விரைவாக அதற்கும் ஒப்புதல் அளித்து நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து பணிகளை விரைவுபடுத்தி அவர் கோரியபடி எவ்வளவு விரைவாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுமோ அவ்வளவு விரைவாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடத்தி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.